பாருங்க, உணர்வு அடைஞ்சு ஒரு சோதனை ஒரு ஒரு ரெண்டு மூணு வாரமா மாசமா அவங்க காணிக்க வந்து தசம பாகம் கொடுத்திய ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து இப்ப யாருமே கொடுக்கறது இல்லை. உணர்வு என்ன ஆயிடுச்சு? மழுங்கி செத்து போச்சு. அது புகஞ்சிச்சுன்னு சொன்னா உங்கள்ட்ட அது புகஞ்சு போச்சு, எரிஞ்சிருச்சு, தீஞ்சு போச்சு. ரெண்டு மூணு வாரம் தசம பாகம் கொடுத்தியா, சரி கர்த்தருக்கு உணர்வு அடைந்து தந்துட்டாரு கொடுக்குன்னு சொல்லி நம்ம நினைச்சா, அதை சொல்றேனே, அது வர வர மாமியா கழுத போனா ஆனா நம்ம கதை தானே, கழுதை கட்டா குட்டிச்சவர் தான். சரி, அந்த மாதிரிதான் பழைய வாழ்க்கைக்குள்ளேயே போயிடுறது. நம்ம உணர்வு அடைய மாட்டோம். அது எப்படின்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு மாசத்துக்கு வருது, அதுக்கு பிறகு என்ன ஆயிருது? உணர்வே உண்டாக மாட்டுது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, ஆதியில வைத்த அன்பை நீ விட்டுட்டா உன் பேர்ல எனக்கு ஒரு குறை உண்டு. என்ன குறைனா, நீ ஆதியில வைத்த அன்பை விட்டுட்ட, ஜெபத்தை விட்டுட்ட, விசுவாசத்தை விட்டுட்ட, நம்பிக்கையை விட்டுட்ட, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்துட்ட, கர்த்தருக்கு வேண்டிய காணிக்கையை கொடுத்துட்ட, எல்லாத்தையும் விட்டுட்ட. அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சத்தியத்தை அறியாமலே கல்லான மனசாய் மாறி போச்சு, உணர்வு இல்லாம போயிடுச்சு. அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வசனத்தை நம்ம வாசிக்கிறோம், வாசிங்க அந்த வசனத்தை. எப்போதும் காற்றாலும், இந்த காற்று என்ன பண்ணும்? எப்பயாவது வீசிக்கிட்டே இருக்குமா நம்ம மேல? என்ன பண்ணும்? இந்த காற்று வீசிக்கிட்டே இருக்கும், நல்ல காத்துப்பா அப்படின்னு உட்கார்ந்து இருப்போம். காத்து என்ன பண்ணும்? திடீர்னு நின்னுடும். அப்ப என்ன ஆயிடுச்சு? காத்து இல்லாம உட்கார்ந்து இருக்கும். இப்ப இப்ப ஃபேன் ஓடுது, நல்லா காத்து படுது, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டா காத்து வராது. அப்ப என்ன ஆயிடுச்சு? அதே மாதிரிதான் நம்ம இருதயமா ஆயிடுச்சு. வசனம் உள்ளுக்குள்ள கொஞ்ச நேரம் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய பர்ஃபெக்டா இருக்கும். அந்த வசனத்தை பிசாசனம் எப்படியாவது என்ன பண்ணுவான்? எடுக்க பார்ப்பான். அப்ப எடுத்துட்ட பிறகு என்ன பண்ணிடுவான்? அப்ப கல்லான இருதயத்தை உள்ள நுழைச்சிருவான், கடினமான இருதயத்தை நினைச்சிருவான். திரும்ப அந்த வசனம் உங்களுக்குள்ள செயல்படாம போயிடும், செயல்படவே செயல்படாது. என்ன காரணம் அப்படின்னா, பிசாசனமே உள்ள போட்ட வசனத்தை எடுக்கவும் வகை தேடுவான். எப்படியாவது இந்த மக விசுவாசத்தை வளரக்கூடாது, சபையில வளரக்கூடாது, சத்தியத்துல வளரக்கூடாது, நீதியில பரிசுத்தத்துல வளரக்கூடாது, எப்படியாவது உள்ள போன வசனத்தை எடுக்கலாம் அவன் வகை தேடி பார்ப்பான்.
உணர்வு அடையணும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்த வசனத்தை நீங்க வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம்.
ஆமென், அல்லேலூயா. அப்ப உணர்வான இருதயம் நம்மளுக்கு வேணும்.